الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. உலகை படைத்து பராமரிக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழனைத்தும் அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கடைபிடித்து நடந்த நபித்தோழர்கள், அவர்களை பின்துயர்ந்தவர்கள், அன்று தொடர் இன்று வரைக்கும் யாரெல்லாம் கடைபிடித்து நடந்தார்களோ நடக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதும் எம் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹுனால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜும்ஆவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று சில விதிகளை நமக்கு வைத்திருக்கிறான். அந்த விதிகளை, அந்த கடமைகளை சரியாக ஏற்று நடக்குமாறும், இன்னென்ன தீய காரியங்களை செய்ய வேண்டாம் என்று அந்த தீய காரியங்களையும் தெளிவுபடுத்தி அல்லாஹ் விலக்கியும் இருக்கிறான். அதனை செய்ய வேண்டாம் என்றும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்று நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதனுடைய உள்ளத்தில், மனிதனுடைய வாழ்வில் பல்வேறு மேலெண்ணங்கள் இருக்கின்றது. எல்லா மனிதனுக்கும் அவனவன் இருக்கின்ற அந்த தராசரத்தில் இருந்தவனாக பல மேலெண்ணங்கள், பல ஆசைகள் அவனுக்கு இருக்கின்றது. இது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய விஷயம். அவனவனுடைய சிந்தனைக்கும் அவனவன் எதிர்பார்க்கின்ற வகையில் பல கற்பனைகளை மனிதன் செய்து கொண்டிருக்கின்றான். ஒரு ஃபகீர், ஒரு ஏழ்மையான மனிதன், அவன் ஒரு கனியாக, ஒரு செல்வந்தராக, சுபபோகங்கள் உள்ள எல்லா இன்பங்களையும் அடைந்து வாழ வேண்டும் என்ற ஒரு மேலெண்ணம் ஒரு ஏழ்மையானோக்கு இருக்கும். இது பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். ஒரு நோயாளி, ஒரு ஒரு நோயாளி நம்ம எடுத்தால் அவன் பூரணமான சுகமுடையவனாக எல்லா உணவை உண்ணக்கூடிய வகையில், எல்லா பானங்களையும் பருகக்கூடிய வகையில், எல்லா பய பயணங்களும் போகக்கூடிய வகையில் எல்லோரையும் போன்றும் தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நோயாளி கற்பனை செய்து கொண்டிருப்பான். ஒரு யத்தீம், ஒரு அனாதையான ஒரு சிறுவன், தனக்கு தாய் தகப்பன் இல்லை என்று இருந்தாலும் கூட அந்த தாய் தகப்பன் ஊடாக எனக்கு ஒரு பங்கு வர வேண்டும், எனக்கு எல்லோ எல்லோரும் என்னை ஆதரவு வைக்க வேண்டும், எல்லா சிறுவர்களுக்கு போன்று இருக்கின்ற எல்லா நலவுகளும் என்னை அடைய வேண்டும் என்ற ஒரு மேலெண்ணம் அந்த அந்த அனாதைக்கு இருக்கும். ஒரு திருமணம் முடிக்காத பெண் தனக்கு ஒரு அழகான நற்குணமுள்ள தன்னுடைய கடமைகளை செய்யக்கூடிய நன்னோடு நேசமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கணவன் எனக்கு தேவை என்று ஒரு சிந்தனை அந்த பெண்ணுக்கு இருக்கும். ஒரு திருமணம் முடித்த பெண் அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏற்படக்கூடிய இடையூறிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் பாதுகாத்துக் கொள்வதற்கும் அந்த கணவன் இவ்வாறு தான் இருக்க வேண்டும், என்னுடைய கணவன் இவ்வாறு மாற வேண்டும், இப்படியாக இருக்க வேண்டும் என்ற மேலெண்ணங்கள் அந்த திருமணம் முடித்த பெண்ணுக்கும் இருக்கும். எனவே ஒரு வயோதிபமாகிய ஒருவர் தன்னுடைய இளமை பருவத்தை நினைத்து ஆசைப்படுவார். தன்னுடைய உடல் வலிமை, தன்னுடைய ஆரோக்கியம், தனக்கு இருந்த திரகாத்திரம், தனக்கு இருந்த அதிகாரங்கள், இப்படி இவைகள் எல்லாத்தையும் மேலங்கள் மேலெண்ணங்கள் வைப்பார்கள். இது மனிதனுடைய இயல்பு. எந்த ஒரு மனிதனை எடுத்தாலும் அவன் இருக்கின்ற நிலையிலிருந்து அடுத்த நிலையை அடைவதற்கான மேலெண்ணங்களை நாடக்கூடியவனாக இருப்பான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை பல வர்க்கமாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இப்ப நான் மேலே சென்ற இந்த உதாரணங்களோடு அல்லாஹ் மனிதனுக்கு ஒரு மேலெண்ணத்தை வைத்திருக்கின்றான். இப்ப நாம நாமளாக இப்படி இருக்கணும்னு விரும்புகின்றோம். நாம இப்படித்தான் இருக்கணும், நான் இப்படி இருக்கிறேன், நான் இப்படி மாற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நமக்கு ஒரு மேலெண்ணத்தை அவனுடைய குர்ஆனிலே சுட்டி காட்டிக் கொண்டிருக்கின்றான், சொல்லிக் கொண்டிருக்கின்றான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின், உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் விரையுங்கள், நெருங்குங்கள், சீக்கிரமா உங்களுடைய இறைவனை இறைவனை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள், உங்களுடைய அல்லாஹ்வுடைய மன்னிப்பு பக்கம் நீங்க போங்கள், சொர்க்கத்தின் பக்கம் போங்கள். அந்த மேலெண்ணத்தை அல்லாஹ் நமக்கு உருவாக்குகின்றான், ஆர்வப்படுத்துகின்றான், கட்டளை பிறப்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழருக்கு சொல்லுகிறார்கள், உஹத்திதுக்கும் ஹதீஸன் ஃபஹ்ஃபதூஹு, நான் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதை நீங்கள் மனநமிட்டுக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நான்கு சாராரை பற்றி அல்லாஹ் சொல்கிறார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது ஒரு மனிதன் அபுதுன் ரஸகஹுல்லாஹு மாலன் வ இல்மன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பொருளாதார பண வசதியை கொடுத்திருக்கின்றான், கல்வியையும் கொடுக்கிறான். இந்த ரெண்டையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இந்த ரெண்டை வைத்துக் கொண்ட அந்த மனிதன் அல்லாஹ்வை அஞ்சுகிறான், அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறான், குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிறான், அந்த கற்ற கல்வியை பிறருக்கு சத்தியமா சத்தியமாக கற்றுக் கொடுக்கின்றான், அதுல மாற்றம் செய்யாமல் உண்மையாக செய்து கொடுக்கின்றான். இப்படியான நல்ல காரியங்கள் இந்த ரெண்டை கொண்டு செஞ்சு உயர்ந்த பி அஃதலில் மனாசில் இருக்கின்ற அந்தஸ்துக்களை உயர்ந்த அந்தஸ்தை அந்த மனிதன் அடைந்து கொள்கிறான். இது ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார், வஅப்துன் ரஸகஹுல்லாஹு இல்மன் வலம் யர்சுகுஹு மாலன். இன்னும் ஒரு சாராருக்கு அல்லாஹு தாலா இல்மை கொடுத்திருக்கின்றான், ஆனால் பணத்தை கொடுக்கவில்லை. முதல் சாராருக்கு இரண்டையும் கொடுத்திருக்கின்றான், இரண்டாம் சாராருக்கு அல்ல இல்மை கொடுத்திருக்கிறான், பணத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. இந்த மனிதத்தில் சாதிக்குன் நீயா, ஒரு நல்ல ஒரு நாட்டம் நீயத் இருக்கின்றது, ஆசை இருக்கிறது. என்னது? லவ் அன்னலி மாலன், எனக்கு இந்த பொருளாதாரம் இருக்குமாக இருந்தால் நான் இதை அமில்து பி அமலின் பி ஃபுலான், இன்னாருக்கு இன்னாருக்கு இன்னாருக்கெல்லாம் இப்படியான தர்மங்களையும் உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்திருப்பேன் என்று அந்த இல்மு கொடுக்கப்பட்டவன் நினைக்கின்றான். இப்ப அந்த முதலாவது கொடுத்திருக்கிறது அல்லாஹு தாலா இல்மும் கொடுத்து பணமும் கொடுத்திருக்கிறான். அவர் எது என்ன நன்மையோ அதே நன்மையை இந்த இல்மு கொடுக்கப்பட்டவனுக்கும் அல்லாஹ் கொடுக்கின்றான். ஏன்? அவனுடைய நீயத்து இஹ்லாஸ், என்கிட்ட பணம் இருந்திருந்தால் நான் இப்படியான இப்படியான காரியமெல்லாம் செய்வேன் என்று ஆசைப்படும் பொழுது அல்லாஹ் அந்த நன்மையை அவருக்கு கொடுக்கின்றான்.
மூன்றாவது சாரார், வஅபுதுன் ரஸகஹுல்லாஹு மாலன் வலம் யர்சுகு இல்மன். மூன்றாவது ஆளுக்கு அல்லாஹு தாலா நல்ல பொருளாதாரத்தை கொடுத்திருக்கின்றான், ஆனால் இல்மை, கல்வி எல்லாம் கொடுக்கல. இந்த இடத்தில் தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அவர் என்ன செய்கிறார்? தன்னிடத்தில் இருக்கின்ற பொருளாதாரத்தை யஹ்புது ஃபி மாலிகி பிகைரி இல்மின், கல்வி அறிவில்லாதனால் தனக்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை தவறான முறையில பயன்படுத்துகின்றார். இந்த தவறான முறையில் பயன்படுத்துவதனால் லா யத்தகி ஃபீஹி ரப்பஹ், அல்லாஹ்வுக்கு பயம் இல்லாமல் ஆகின்றது. வலா யஸில் ஃபீஹி ரஹ்மா, தன்னுடைய குடும்பத்தோடு உறவினோடு சேர்ந்து வாழ்வது என்பது கிடையாது. வலா யுஅல்லிமு லில்லாஹி ஹக்கா, சத்தியத்தை கற்றுக் கொடுப்பது கிடையாது. இப்படி பி அஹ்பதில் மனாசில், ஆக மோசமான நிலைக்கு அந்த ஆள் தள்ளப்படுகின்றான். காரணம், அவனுடைய பொருளாதாரம் இருந்தது, ஆனால் இல்ம் இல்லாதனால அவன் ஆக மோசமான ஸ்தானத்துக்கு ஆகின்றான். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு மனிதனுடைய நான் மேலே சொன்னேனே, ஒவ்வொருத்தனும் ஆசைப்படக்கூடிய விஷயம் இந்த ஆசை. ஒரு ஃபக்கீர் விரும்புகின்றான் கனி, பணக்காரன் ஆகணும் என்று சொல்லி. அந்த பணக்காரன் ஆகியதுக்கு பின்னாடி அவன் எங்க போகின்றான்? அஹ்பத்துல் மனாசில், இருக்கின்ற அந்தஸ்தில மிக குறைந்த கீழ்த்தரமான அதுக்கு ஆகிவிடுகிறான். காரணம், தன்னிடத்தில் இருக்கின்ற அந்த வசதி வாய்ப்போடு சேர்த்து இல்ம் இல்லாமல் ஆகிவிட்டது. இப்ப மனிதன் உலகத்தில் எல்லாரும் எதுக்கு ஆசைப்படுகின்றான்? காசுக்கு தான் ஆசைப்படுகிறான், காசு தான் ஆசைப்படுகின்றான். செல்வம் இருந்தால்தான் செல்வாக்கு நம்ம நமக்குள்ள சொல்லிக் கொள்வோம். இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு உயர்வை கொடுக்கின்றோம் அவனுடைய செல்வத்துக்காகத்தான். ஒரு மனிதனை மதிக்கின்றோம் அவனுடைய செல்வத்துக்காகத்தான். ஒருவருக்கு ஒரு சபையிலே முன்சீட்டு வழங்கப்படுகிறது அவருடைய செல்வத்துக்காகத்தான். அந்த செல்வத்தோடு அவனுக்கு இல்ம் இல்லை என்றிருந்தால் அவன் அஹ்பதுல் மனாசில், ஆக கீழ்த்தரமான நிலைக்கு அவன் ஆளாக்கப்படுகிறான் என்பதிலிருந்து விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. நாலாவது சாரார், அவர் எப்படி சொல்வார்? அபுதுன் அல்லாஹு தாலா லம் யர்சுக்குஹு மாலன் வலா இல்மன், கல்வியும் அவருக்கு இல்லை, பொருளாதாரமும் இல்லை, காசும் இல்லை, இல்மும் இல்லை. இப்படியான ஒரு நிலையில் ஒருத்தர் இருந்தார் சொன்னால் அவரும் ஆசைப்படுகிறார், இந்த கல்வி எனக்கு இருந்தால் இந்த கல்வியை கொண்டு நான் பயன்படுத்துவேன், நான் பயனடைவேன், பிறருக்கு பயன்படுத்துவேன். இந்த பொருளாதாரம் எனக்கு இருந்தால் நான் இந்த பொருளாதாரத்தை பயனடைவேன், பிறருக்கு பயன்படுத்துவேன், நன்மை அல்லாஹ்வுக்கு பொருத்தம் உள்ளதாக நான் இதை மாற்றுவேன் என்று அவருடைய நீயத்து பகுவ நீயத்திகி, அவருடைய நோக்கம் நாட்டம் சரியாக இருந்தால் அதற்கு அவருக்கு கூலி வழங்கப்படும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த மாதிரியான வகைகள் எல்லாம் ஒரு மனிதன் நாடுவது எல்லாம், விரும்புவதெல்லாம், சிந்திப்பதெல்லாம், யோசிப்பதெல்லாம் நான் எப்படி உயர வேண்டும், நான் இருக்கிற ஸ்தானத்துல உயர வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், அல்லாஹ் நம்முடைய சிந்தனைக்கு தருகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும். நீங்கள் உங்களுடைய சிந்தனையை, உங்களுடைய ஆக்கங்களை, உங்களுடைய உற்சாகத்தை, உங்களுடைய எல்லாத்தை நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் விரையுங்கள். வசாரிஉ, நீங்க இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்தில் உங்களிடத்தில் ஏற்பட்ட தவறுகள், பிழைகள், பாவங்கள் இவைகள் இருந்து விடுபட்டு அதுதான் உயர்வு. நாம் உயர்வு எங்க தேடுகின்றோம்? உலகத்திலே உயர்வுக்கான சில அடையாளங்கள் இருக்கின்றது. பண வசதி, குடும்ப குடும்ப ஆதிக்கங்கள், ஒரு ஊர்ல வாழுகிறோம் அதுக்கு ஒரு கௌரவம். இதே நம்மாக்கள் அமெரிக்காவில் வாழ்ந்தால் அதுக்கு ஒரு கௌரவம், நாங்களே மதிப்போம், அவர் அமெரிக்காவில் இருக்கார், அவர் யூகேயில் இருக்கார், அது ஒரு பெருமை. அன்புள்ள சகோதரர்களே, இதே ஒரு சாதாரண ஒரு நேபாளில் இருக்கிறார், ஒரு பங்களாதே பங்களாதேஷில் இருக்கிறார்னு சொன்னால் அவருக்கு ஒரு விதமான ஒரு கௌரவத்தை தான் கொடுப்போம். அமெரிக்காவில் இருப்பவருக்கு பெரிய உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்போம். இது நம்ம நடைமுறையில் இருக்கின்றது, இது இருக்கின்றது. அமெரிக்காவில் இருப்பவரோட நாம் ஒரு போன் பேசினாலும் நமக்கு ஒரு கௌரவம். நம்முடைய குடும்பத்தில் ஒரு அமெரிக்காவில் இருக்காருன்னு சொன்னாலும் அது ஒரு புகழாக நினைக்கிறோம். இப்படியான ஒரு காலத்திலே எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா நம்முடைய சிந்தனைக்கு தரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் விரையுங்கள், உங்களுடைய மக்ஃபிரத், உங்களுக்குரிய மன்னிப்பு அல்லாஹ்விடத்திலே கிடைக்க வேண்டும். அந்த மன்னிப்பு கிடைத்து விட்டால் நீங்க தான் அஃதலுல் மனாசில். இந்த யாரெல்லாம் எது எதெல்லாம் உயர்வு என்று சொல்லுகிறார்களோ அந்த எல்லா உயர்வையும் விட மேலிடத்திலே உங்களுடைய படைத்த இறைவனிடத்தில் இருப்பீர்கள், மக்கள் மத்தியில் நீங்கள் இருப்பீர்கள். எனவே அல்லாஹ் இரண்டு சிந்தனை கொடுக்கின்றான். முதலாவது இலா மக்ஃபிரத் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின், நீங்கள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த வீடு, அந்த சொர்க்கம், அதை பத்தி யோசிங்கள், அதை பத்தி சிந்திங்கள். நாங்க யாராவது யோசிக்கிறோமா, நான் எப்படி சொர்க்கத்துக்குள்ள போறது, என்னுடைய மௌத்துக்கு பின்னாடி நான் மௌத்தானதுக்கு பிறகு என்னுடைய வாழ்வு எப்படி இருக்கும், என்னுடைய மண்ணறை எப்படி இருக்கும், என்னுடைய மண்ணறை சொர்க்கத்தின் பூஞ்சோலியாக இருக்குமா, நரகத்தின் படுகொலியாக இருக்குமா, பாம்புகள் விஷஜந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு குழியாக இருக்குமா, ஒளிமயமான இடமாக இருக்குமா? சிந்திக்கிறோமா சகோதரர்களே? எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீ ஃபகீராக இருந்தாலும் என்ன, நீ கனியாக இருந்தாலும் என்ன, நீ நோயாளியாக இருந்தாலும் என்ன, நீ பல தேவையுடனாக இருந்தாலும் என்ன, நீங்கள் எல்லோரும் நீங்கள் நாட வேண்டிய ஒரே விஷயம் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின், உங்களுடைய ரப்பும் பக்கம் நீங்கள் விரையுங்கள், வசாரி போட்டி போடுங்கள், முந்துங்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எப்படி முந்துவது, எந்த மாதிரி முந்துவது? அல்லாஹ்வுடைய கடமைகளில் முந்துவது.
அல்லாஹ்வுக்கு வெறுப்பான காரியங்களை செய்வதில் முந்துவது. இன்றைக்கு பொதுவாக பாவமான காரியங்கள் ஒளிந்துதான் நடக்கும். யாரும் பப்ளிக்காக சாராயம் குடிக்க மாட்டான், யாரும் பப்ளிக்காக சீட்டு விளையாட மாட்டான், யாரும் பப்ளிக்காக விபச்சாரம் செய்ய மாட்டான், யாரும் பப்ளிக்காக வட்டியை கொடுக்க மாட்டான், யாரும் பப்ளிக்காக போய் கொலை செய்ய மாட்டான். அவனை பாதுகாத்துக்கிற அளவுல தான் செய்வான். அப்ப இதை நாம் என்ன செய்யறோம்? தேடி அலைகிறோம். எங்க சீட்டு விளையாடுறாங்க, எங்க தாய்லாந்து எழுதலாம், எங்க போய் சாராயம் குடிக்கலாம். இப்ப இது அலையிறோம். அல்லாஹ் மறைத்து வைத்த மறைத்து வைத்திருக்கிறான். மக்கள் இதை செய்யக்கூடாது, அது ஒரு வெக்கம். ஒரு இப்ப சாராயம் குடிப்பா வெக்கப்படுற, அதனால மறைத்து வைத்திருக்கிறான். ஆனா நாங்க தேடி போறோம், தேடி போய் அலைஞ்சு மெனக்கெடு செய்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய சட்டங்கள் சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வுக்கு அதான் சொல்லப்படுகிறது. ஒரு விரைந்து வாரால பார்க்கிறோமா? வாங்க சொல்லப்படுது, சீக்கிரம் விரைஞ்சிருவோம், சீக்கிரம் பள்ளிக்கு போவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல மனிதர்களை அடையாளம் காட்டும் போது காட்டியிருக்கிறார்கள். எப்படி அது? ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம் பள்ளி வாயிலுக்கு விரைவாக சொல்வார். ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம் முன்சஃப்ல தொழுவார். ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம் பள்ளி வாயிலில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பார். ஆனா நமக்கு அது கசப்பாக இருக்குது, அது இனிக்குது இல்லை, அது நமக்கு வெறுப்பை ஏற்படுத்துது. ஃபுட்போர்ட்ல வந்து தொழுவுறோம், வெள்ளிக்கிழமையா இருக்கட்டும் எந்த நேரமாக இருக்கட்டும், கடைசி நேரத்தில் வந்து சேர்ந்து கொள்வது. இதெல்லாம் வந்து ஒரு சம்பிரதாயமான ஒரு அமலை நாங்கள் செய்கின்றோம். எல்லாரும் தொழுவுறோமா? நம்ம தொழுவுறோம், ஒரு முஸ்லிம்னு காண்பித்துக் கொள்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவேதான் இந்த ரமதான் வருகின்றது. இந்த ரமலான் நம்முடைய சமூகத்தை மூன்று வகையினராக நமக்கு பிரிக்கலாம். முதலாவது வகையினர் என்னன்னு சொன்னால், இந்த ரமதான் வருகின்றது இந்த எந்த ஊக்கமும் இருக்க மாட்டார்கள். ரமதான் வருகின்றது, நாங்கள் அதில் நோன்பு நோக்கணும், குர்ஆன் ஓதணும், அல்லாஹ்விடத்தில் மன்றாடணும், இரவில் நின்று வணங்கணும், அதிகமான அமளிபாதம் செய்யணும், எந்த ஊக்கம் இருக்காது. இது ஒரு சாரார். இரண்டாவது சாரார், எல்லோரையும் போல நடந்து கொள்வார்கள். எல்லாரும் நோன்பு பிடிக்காங்க, நாங்களும் நோன்பு பிடிப்போம். எல்லாரும் நோன்பு திறக்காங்க, நாங்களும் நோன்பு திறக்கோம். எல்லாரும் தொழுறாங்க, நாங்களும் தொழுகிறோம். அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு நேரத்தை ஒதுக்கி, ஒரு நேர காலத்தை ஒதுக்கி அல்லாஹ்வோட முனாஜாத், அல்லாஹ்விட்ட அழுது புலம்பி அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டார்கள். எல்லாரையும் நடந்து கொள். இது இரண்டாவது சாரார். மூன்றாவது சாரார், அவர்கள்தான் ஹக்கீகத்தில் உண்மையிலே இந்த ரமதானை புனிதமான ரமதாக நாம் ஆக்க ஆக்க வேண்டும். இந்த ரமதானுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், இந்த ரமதானில் சாலிகான மனிதனாகணும், அல்லாஹ்விடத்தில் நல்ல மனிதனாக நான் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன்னை அந்த ரமதானை அர்ப்பணிப்பார்கள். இது மூன்றாவது சமூகம். இந்த மூன்றாவது கோத்தினருக்குத்தான் ஃபதூபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபசோபனம் உண்டாகட்டும் சொன்னார். இப்ப ஷாபான் மாதம் எதுக்கு இருக்கின்றது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் மாதத்திலே முழுமையாக நோன்பு நோற்றார்கள். அதற்கு அடுத்ததாக அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் இந்த ஷாபானுடைய மாதம், ஒரு பயிற்சி மாதம். இந்த மாதத்திலே ரமதானுக்கு நாங்கள் செய்வதற்காக முன்னேற்பாடுகள், அப்ப அந்த ரமதானை ஹயாத்தாக்குவதற்காக. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இப்ப இந்த ரமதானில் மூன்று கூட்டத்தாரிலும் எந்த கூட்டத்தில் நான் சேருவது என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த ரமதானில் கண்டுக்காத ஆக்கலா, சம்பிரதாயத்தை போல செய்யறாக்கலா, இல்ல இதுக்குன்னு ஒரு தனித்துவமாக தனித்துவமாக இதுக்கு நேரத்தை ஒதுக்கி இந்த ரமதானில் இருக்கின்ற எல்லா காரியங்களை குறைத்து முழுக்க முழுக்க இபாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு லட்சியமாக இருக்க வேண்டும். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கின்றான், உங்களுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் உங்களுடைய இறைவனத்தில் விரையுங்கள். அது இதுக்கு சிறந்த காலம் எந்த காலம்? ரமதானுடைய காலம். நம்ம நாடுகள் நம்ம நாடுகளில் என்றால் வேலை வாய்ப்பு எல்லாம் அப்படியே இருக்கும். ஆனா இந்த நாட்டில் மாற்றங்கள், ரமதானுக்கென்று நேரங்கள் குறைக்கப்படுது, டைம் டேபிள்கள் மாற்றப்படுகின்றது, நல்ல டைம் கொடுக்கப்படுகின்றது. அப்ப நாம் அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு நெருக நிறைய வழிகள் இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய அமல் இபாதத்துக்கள் எப்படி ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ் எனக்கு அநியாயம் செய்ய மாட்டான், அல்லாஹ் என்னை நரகத்திலே போட மாட்டான், அல்லாஹ் என்னை தண்டிக்க மாட்டான். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு இறை விசுவாசியாக உண்மையானவனாக நான் நடந்து கொண்டு இருக்கிறேன் என்று நம்முடைய உள்ளம் சொல்ல வேண்டும். வேறு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம், இந்த உலகத்துல எல்லாரும் என்னை நல்லவன் சொல்லணும், கூட இருக்கிறோம் நல்லவன் சொல்லணும், நம்முடைய கம்பெனி நல்லவன் சொல்லணும், இப்படி ஒவ்வொருத்தர் என்னை நல்லவன் சொல்லணும். கிடையாது. இந்த உலகத்திற்கு அறுநூறு கோடி மக்கள் நம்ம நல்லவன் சொன்னாலும் என்னுடைய உள்ளம் என்னை நல்லவன் சொல்லணும், அல்லாஹ்வுக்கு நான் திருப்தியானவனாக இருக்கிறேன் என்று நாம் சொல்லணும். நம்முடைய உள்ள நமக்கு சொல்லணும், உலகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய சிந்தனைக்கு நாங்கள் எடுக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத்தை அடைய வேண்டும். அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்தவனாக நான் என்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது முதலாவது விஷயம்.
இரண்டாவது, இந்த உலகத்துக்கு பிறகு வருகின்ற நிரந்தரமான நூறு வருஷம் அல்ல, ஆயிரம் வருஷம் அல்ல, ஐயாயிரம் வருஷம் அல்ல, ஐம்பதாயிரம் வருஷம் ஆனாலும் நான் தங்கக்கூடிய என்னுடைய மன்னரை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக, நிரந்தரமாக என்னுடைய வதிவிடம் சொர்க்கமாக இருக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையை நம்முடைய மண்டையிலே நாங்கள் ஏற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனையில் அதை ஏற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு செயல்களும் என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்குமா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹு தாலா சந்தர்ப்பத்தை தருகின்றான், வெள்ளிக்கிழமையை தருகின்றான், ரமதானை தருகின்றான், குறிப்பிட்ட சில நேரங்களையும் காலங்களையும் தருகின்றான், ஹரம் ஷரீபை தந்திருக்கின்றான். இதெல்லாம் எதற்காக? அதிகமான அமல்கள் ஊடாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காக. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமதானுக்காக முக்கியத்துவம் கொடுத்து தன்னை மாற்றிக்கொன்ற அல்லாஹ்வுடைய இறைநேசனாக சாலிகான மனிதனாக ஆகுவதற்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.